இது உங்கள் Mom's Narration. மீன் அமிலம் செய்யும்போது பலரும் பலவிதமாக அதை என்ரிச் பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டினதுபடி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மீன் அமிலம் நம்ம தோட்டத்தில் பலவிதமான மாயாஜாலங்களை செய்து, அதனால் தோட்டம் வச்சுருக்க நம்ம எல்லாருமே இதை செய்து பயன்படுத்துகிறோம். இந்த பர்டிகுலர் மீன் அமிலம் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது. அதே நேரத்தில் பல்வேறு விட்டமின்ஸ், nutrients, enzymes கொண்டது. அவ்வளவு என்ரிச்சான மீன் அமிலம் இது. இன்றைக்கி மீன் அமிலம் செய்யும்போது பப்பாளி பழத்தையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இந்த மீன் அமிலம் செய்யும்போது அதை அது கூட இன்க்ளூட் பண்ணோம்னா அதனால் வர ரிசல்ட் ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை கிலோ தான் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ நல்ல பப்பாளி பழத்தை எடுத்துக்கலாம். அரை கிலோ கரும்பு சர்க்கரை, அதே நேரத்தில் அரை கிலோ நம்ம மீன் கழிவுகளையும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டிஸாக இருக்கணுன்றது நமக்கு தெரியும். பொதுவாக மீன் அமிலம் செய்யும்போது ஒரு லேயர் மீனையும் ஒரு லேயர் சர்க்கரையும் போட்டு செய்வாங்க. சிலர் அதோட வாழைப்பழத்தையும் வெந்தயத்தை கூட போட்டு செய்கிறாங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு லேயர் சர்க்கரை, அதற்கு மேலே மீன் வேஸ்ட்டை போட்டுக்கலாம். எவ்வளோ மீன் வேஸ்ட் போடுறோமோ அதே அளவுக்கு பப்பாளி பழத்தையும் கட் பண்ணி வைத்திருக்கிறது அடுத்தது லேயராக நம்ம போட்டுக்கலாம். அதற்கு மேலே ஒரு லேயர் சர்க்கரையும் போட்டுக்கலாம். மீன் வேஸ்ட்டையும் போட்டு பப்பாளி பழத்தையும் போட்டு அடுத்த லேயர் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்படி தொடர்ந்து நம்ம பண்ணி கடைசியாக சர்க்கரையை போட்டு மூடணும். இப்போ இது அப்படியே நம்ம சீல் பண்ணி ஒரு இருபத்தோரு நாட்களுக்கு நம்ம மூடி வைத்தரணும். இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு மாதம் ஆகிறது. இப்போ நம்ம திறந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா ஒரு குழம்பு போல் மாறி இப்படி கிடைக்கிது நமக்கு. இந்த மீன் அமிலத்தில் பப்பாளி பழம் சேர்ந்துருக்கிறனால நமக்கு ஆல்ரெடி தெரியும், பப்பாளி பழம் மண் வளத்தை மிகச்சிறந்ததாக மாற்றும். அது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டாவது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இதில் கூடியிருக்கும். பப்பாளி பழத்தில் பல்வேறு விதமான விட்டமின்ஸ், nutrients, enzymes இருக்கிறனால இந்த மீன் அமிலம் நல்ல ஒரு ரிச்சானதாக இருக்கும். பலவிதமான பூச்சிகள், அதாவது செடிகளை நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுற பூச்சிகளை இது அழிக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஏன்னா பப்பாளியிலிருந்து ஒரு விதமான வாசனையும் இதில் வெளிவரும். மோசமான ஸ்மெல் கிடையாது. பூச்சிகளை விரட்டக்கூடிய வகையில் அது ஒரு ஸ்மெல். பொதுவாக செம்பருத்தி செடியிலலாம் நிறைய மாவு பூச்சி காணப்படும். அந்த மாவு பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது மிக சிறந்தது. மற்ற மீனமிலம் எப்படி இதை அதிகமாக பயன்படுதோ அதை காட்டிலும் ஒரு பங்கு அதிகமாகவே பலன் கொடுக்கக்கூடிய மீனமிலம் தான் இது. இந்த மீன் அமிலத்தை க்ளோஸில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை பயன்படுத்தி அற்புதமான பலன்களை பெறுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.